அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளான தேங்காய் பால் சாதம் ரெசிபி தான் செய்யலாமா? இது லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரிச்சான ஃப்ளேவரில் இருக்கும். இது சட்டுன்னு செஞ்சிடலாம், பட் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், பச்சரிசி புழுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம். மெஷர் பண்ணுறதுக்கு டம்ளரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதிலே தேங்காய் பால் தண்ணி எல்லாமே மெஷர் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். அடுத்தது ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்து நல்லா முதல் பால் ரெண்டாவது பால் அந்த கணக்கில் நீங்கள் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் செய்கிறது வந்து மூணு பேருக்கான அளவு சாதம். ஸோ பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய். இதுக்கு நெய் தான் ரொம்ப நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் நெய் நீங்கள் நிறையவே சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ஒரு ஜாதிபத்திரி, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப மைல்டான காரமாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு காரம் பொறுத்த வரைக்கும் பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைஸ் வேணுமோ போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும், காரம் கம்மியாக. அடுத்தது இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்குற அளவுக்கு அந்த எண்ணெய் நெய்யோட அளவு இருக்கணும். சப்போஸ் கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கூட ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து இல்லாமையும் செய்யலாம் அந்த ரெசிபிக்கு, அது ஆப்ஷனல் தான். பட் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு முந்திரி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்தது இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூளும் ஆப்ஷனல் தான், லைட்டாக ஒரு மஞ்சள் கலர் இருக்கணுன்றதுக்காக சேர்த்துருக்கேன். இல்லை உங்களுக்கு பியூர் ஒயிட்டாக வேணும்னா அப்படியே வச்சிடலாம். இப்போ அடுத்தது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணின்ற கணக்கில் நான் ரெண்டு கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். கம்ப்ளீட்டாக தேங்காய் பால் சேர்க்காம ஒரு கால் பங்களவு தண்ணி சேர்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தான். இல்லை உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தேங்காய் பாலில் வேணும்னா அது மாதிரியும் நீங்கள் செய்யலாம். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், புதினா இலைகள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்சதை நம்ம நல்லா வடிச்சிடணும். தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக அரிசி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடு சேர்த்திங்கன்னா அப்புறம் குழஞ்சிரும். ஸோ ஆல்ரெடி நம்ம தண்ணி கரெக்டாக ஊற்றிருக்கோம். ப்ளஸ் வந்து ரைஸ் ஊற வச்சிருக்கனால பிரச்சனை இல்லை. நீங்கள் ஊற வைக்காமல் சேர்த்திங்கன்னா அப்படியே தண்ணியோடையே சேர்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டு சிம்லேயே வச்சு ஒரு விசில் வந்தோடனே எடுத்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சப்போஸ் விசில் வரலைன்னா ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே இருந்தாலே போதும். ஸோ டென் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். சூப்பராக உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கு, அடி பிடிக்கவே இல்லை. அவ்வளோதான், நம்மளுக்கு நல்லா டேஸ்டியாக ரிச் ஃப்ளேவரில் ஒரு தேங்காய் பால் சாதம் ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். லஞ்சுக்கு என்னடா செய்கிறதுன்னு குழப்பமாக இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை தாராளமாக செய்யலாம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்க மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.